என் கொடிய பாவத்தினால் தூரம் போய் மறைந்தீரோ, என் அக்கிரம பொல்லாப்பினால் உம் முகத்தை மறைத்தீரோ. என் கொடிய பாவத்தினால் தூரம் போய் மறைந்தீரோ, என் அக்கிரம பொல்லாப்பினால் உம் முகத்தை மறைத்தீரோ. தேவ பிரசன்னம் தாருமே ஐயா, பிரசன்னத்தினால் நிரப்பும். கிருபையா என்னை மன்னித்து ஆறுதல் செய்திடுமே. கிருபையா என்னை மன்னித்து ஆறுதல் செய்திடுமே. உமது சித்தம் செய்ய என் வாழ்வில் கற்றுத்தாருமே. கோணலான என் வழியை செவ்வையாக்கி மாற்றிடுமே. உமது சித்தம் செய்ய என் வாழ்வில் கற்றுத்தாருமே. கோணலான என் வழியை செவ்வையாக்கி மாற்றிடுமே. தேவ பிரசன்னம் தாருமே ஐயா, பிரசன்னத்தினால் நிரப்பும். கிருபையா என்னை மன்னித்து ஆறுதல் செய்திடுமே. கிருபையா என்னை மன்னித்து ஆறுதல் செய்திடுமே. உணர்வில்லா இருதயத்தில் உம் துதிகளினால் நிரப்பும். வெறுமையான உள்ளத்தில் நீர் ஒரு விசை அசைவாடிடும். உணர்வில்லா இருதயத்தில் உம் துதிகளினால் நிரப்பும். வெறுமையான உள்ளத்தில் நீர் ஒரு விசை அசைவாடிடும். தேவ பிரசன்னம் தாருமே ஐயா, பிரசன்னத்தினால் நிரப்பும். கிருபையா என்னை மன்னித்து ஆறுதல் செய்திடுமே. கிருபையா என்னை மன்னித்து ஆறுதல் செய்திடுமே. மாண்டேன் உலக மாயையினால், ஆனால் உம் அன்பு என்னை மீட்டது. சேற்றில் மறுபடியும் விழாமல் கண்மலை மேல் என்னை நிறுத்திடும். மாண்டேன் உலக மாயையினால், ஆனால் உம் அன்பு என்னை மீட்டது. சேற்றில் மறுபடியும் விழாமல் கண்மலை மேல் என்னை நிறுத்திடும். தேவா பிரசன்னம் போதுமே, ஐயா பிரசன்னம் போதுமே. கிருபையா என்னை மன்னித்தீர், ஆறுதல் செய்திட்டீரே. கிருபையா என்னை மன்னித்தீர், ஆறுதல் செய்திட்டீரே. தேவா பிரசன்னம் போதுமே, ஐயா பிரசன்னம் போதுமே. கிருபையா என்னை மன்னித்தீர், ஆறுதல் செய்திட்டீரே. கிருபையா என்னை மன்னித்தீர், ஆறுதல் செய்திட்டீரே.